நாம் இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் டேஸ்ட்டில் இல்லை அதை விடவும் அதிக டேஸ்ட்டில் இடியாப்பத்தை வச்சு ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு மூணு துண்டு சிக்கனை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இனி இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வினிகர் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா பொரிஞ்சதும் அதை எடுத்து தனியாக ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் கொஞ்சமாக துருவின பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ரெண்டு செகண்ட் வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட் சேர்த்து ரெண்டு செகண்ட் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோசையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கன்லேயும் இடியாப்பத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த காய்கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறி ரொம்பவும் வேகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமாவே நம்ம உதுத்து வச்சிருக்கிற இடியாப்பத்தை சேர்த்துக்கலாம். காய்கறி இடியாப்பம் எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு இப்போ இதை நாம் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நாம் இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. ஆல்ரெடி சிக்கன்லையும் மசாலா சேர்த்துருக்குறோம். சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயிலேயே இதை குக் பண்ணுறதுனால அதோட ஃப்ளேவரு இதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் ஃப்ரைடு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இடியாப்பத்தோட ஃப்ரை பண்ண சிக்கன் வெஜிடபிள்ஸ்னு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இடியாப்பம் செஞ்சீங்கன்னா ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.